ஆமா.
அந்த சாவி எடுத்து அந்த பெட்டி திறந்து பார்க்க உள்ள என்ன இருக்கு?
ஏன் ஐயா என்ன
ராடு இருக்கு, இரும்பு ராடு, கூல ராடு இருக்கு, கூல ராடு.
சரியா போச்சு.
என்னடா நம்ம ஆசாரி பணமும் நகையுமா வச்சாரு, இது என்ன கூலர் இருக்கு, கூலர் ராடு இருக்கிற என்ன செய்யாரு கேட்டு மனசுல வேதனை தாங்க முடியுமா? அப்படியே தூக்கிக்கிட்டு ஓட்டமும் பெருநாடையா, ஓட்டமும் பெருநாடையா, அரைக்க வரைக்க எல்லாம் ஆட்சியோ வருவாரா, வந்த வேலையிலே ஆசாரியோ ஐயாவே ஆசாரியோ எந்த வார்த்தை கேளுமையா, வெட்டியில பணமும் இல்லை, பொண்ணையில நகையும் இல்லை, வெட்டியில பணமும் இல்லை, ராடுதான் இருக்கு, கூல ராடு இருக்கு, பணம் இல்லை, நகை இல்லை.
சரி.
அணையாவே ஐயரு பணமும் நகை வைக்கும்போது இந்த ரெண்டு கண்ணார நான் பார்த்தேன். ஐயா சரி ஐயா, நீங்க நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு பேரு உண்மை விளங்கி ஆசாரின்னு பேரு. என் வீட்டுக்காரர் ஐயா ஆட்சி ஐயர் வந்தாருன்னா ஆட்சியை படாபட பறிச்சு போடுவார். அது மட்டும் இல்லை, தலை ஆறி வந்தாரானா என் மான மரியாதை பேரு ஐயா. பணத்தை தாங்க, நகை இருந்துச்சு பணம் இருந்துச்சு ஐயா, வேணாலும் உங்களுக்கு கொஞ்சம் எடுத்துக்கோங்க ஐயா, கொஞ்சம் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு மீதியா கொடுங்க ஐயா. ஏமா என் ஆட்சியம்மா, நான் என்ன சொன்னேன்? உன் சாவி தானே செய்ய சொன்னேன், சாவி செஞ்சு தந்துட்டேன் இல்லையா? நான் பெட்டியை திறக்கலை, பெட்டியை திறக்கலை. இங்கே வாம்மா, 4 பேர் வர வேண்டிய இடம். நான் நீ பொம்பளை, ஆட்சி வீட்டு பொம்பளை, நீ ஐயர் வீட்டு பொம்பளைன்னு சொல்லி தானே நான் உனக்கு சாவி தந்தேன். நான் என் சாவி அவனுக்கு செஞ்சு தந்தேன், செஞ்சு தப்பால போச்சு. நான் உனக்கு உபகாரம் செய்யறதுக்கு எனக்கு உபத்திரமாக இருக்க, தூக்கிட்டு போறேன் இல்லையாங்க. எப்படி அந்த வார்த்தை காதில் கேட்டு அல்லது புலம்பு வாரா முத்து மல கண்ணீர் முகம் எல்லாம் சோற வீணா வாழமுல கண்ணீர் வாழமுல கண்ணீர் பக்கமெல்லாம் சோற வீணா வாழமுல கண்ணீர் வாழமுல கண்ணீர் பக்கமெல்லாம் சோற வீணா.
அந்த ஆட்சியானவன் முத்து போல கண்ணீரை முகமெல்லாம் சோர விட்டு, பவளம் போல கண்ணீரை பக்கமெல்லாம் சோர விட்டு அழுது புலம்புகிறார்.
விட்டு புலம்புகிறார்.
என்ன செய்ய, இதை தலையார் வந்து ஏசிட்டு போயிட்டாரு. இப்ப நம்ம என்ன செய்யணும்? நேராக கிராம முன்சிப்புக்கிட்டே போயிட்டார்.
சரி.
தலையாரி பொருளாதவர் மீசக்காரரு, அவரை பார்க்கவே பயமா இருக்கு. நம்ம எங்க போயிடணும்? கிராம முன்சிப்ப பேருன்னு சொல்லி கிராம முன்சிப்பிட்ட போய் முறையிடுதா. எப்படி முறையிடுதா? ஐயா கிராம முன்சிப்பு, என் வீட்டுக்காரி ஐயர் பணத்தை அங்கே வச்சுட்டு தான் போனார், சாவி செய்ய கொடுத்தேன். அந்த ஆசாரி ஐயா உண்மை விளங்கிய ஆசாரி ஐயான்னு சொல்லி கொடுத்தேன். என் பணத்தையும் காங்கல, நகையும் காங்கல. என் ஐயர் வந்து என்ன செய்ய போறாரோ தெரியல, இந்த பாவின உயிரை இருக்கணும் போறோம் தெரியல. ஐயர் வந்தோன்னு உங்களுக்கு பணத்தை தாரேன் ஐயா, என் வீட்டு சாமான்கள் வெளியெடுத்து மானத்தை வாங்கிடாதீங்க. அந்த வாதை காதில் கெட்டு முன்சிப்பானவர் மனசுல பெண்ணை கண்ட பேய் இறங்கும் இல்லையா? பெண்ணை கண்டா பேய் கூட இறங்கும்.
ஏய் இறங்குமா?
ஆனா இந்த என்னைய கண்டா இறங்காது, இறங்காது இல்லையா?
அம்மா
ஆமா, பெண்ணை கண்டா பேயே இறங்கும். ஆகையால ஆட்சியை பார்த்த உடனே அந்த கிராமத்தை இறக்கப்பட்டு, ஆட்சி அம்மா கவலைப்படாதீங்க, நீங்க உங்க வீட்டுக்கு அவங்க ஆத்துக்கு போங்க, உங்க ஆத்துக்கு போங்க, ஐயர் வரட்டும். ஆத்துனா வீடு, பிராமண பாஷையில ஆத்துனா வீடு.
ஆறு கிடையாது வீடு.
ஆமா, வீடுன்னு சொல்ல மாட்டாங்க, ஆத்துன்னு சொல்லுவாங்க. உங்க ஆத்துக்கு போங்க. ஏன் ஆத்து குளிக்கலம்மா, அவங்க வீடு பேர் ஆறு, ஆத்துன்னு சொல்லுவாங்க. உங்க ஆத்துக்கு போங்க, ஐயர் வந்தோடனே வாங்கோ. எப்படி? உங்க ஆத்துக்கு போங்கோ, ஐயர் வந்தோடனே வாங்கோ. அந்த வார்த்தை காதில் கேட்டு ஆட்சியம்மா மனசை இறுக்கிக்கிட்டு போறாரு. அந்த ஐயர் என்ன நேரமோ தெரியல, எப்போது வியாபாரத்தோட மனுஷன் ஒரு மாசம் கழிச்சு தான் வருவாரு. அந்த ஊர்ல 10 நாள் திருவிழா அவர் போன ஊர்ல அவர் ஒரு மாசம் கேட்ட சாமான் 10 நாள்ல வித்து போச்சு.
சரி.
அவர் கொண்டு போன சாமான் பொருள் பூரா வித்து போச்சு. பொதிய சுமந்து மாட்டு மேல ஏத்திட்டு பணத்தை கொண்டு வரார்.
பணத்தோட வர.
ஓட்டமாக பெருநாடையா மாட்டு நல்ல பொதியே எங்க எங்க வாராரையா, எங்க எங்க வாராரையா, ஐயர் வாராரையா, எங்க வாராரையா, எங்க எங்க வாராரையா, ஐயர் வானவரா.
ஐயர் வாராரு.
வாராரு ஐயா.
ஐயர் வாராரு, பொதி மாட்டு வாராரு, பொதி சுமந்துட்டு வருது, மாட்டு வண்டியில வாராரு. மாட்டு வண்டியில கடக்கு படக்கு கடக்கு படக்குன்னு வாராரு. நேரா வீட்டுல வந்து நிக்குது.
சரி, சரி, வாராரு.
ஆச்சி வாசல்ல உட்காந்துட்டு இருக்கா. காலை நீட்டி தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு ஏங்கி ஏங்கி அழுதா.
சரி.
நேரா அங்க வராரு. ஏனோ, ஏ ஆச்சி, ஏன் அழுத? எதுக்கு அழுத? நோக்கு உடம்புக்கு முடியலையா? நேக்கு நல்லா தான் இருக்கு, மனசு சரியில்லை. ஏன் என்ன வரும்? உள்ள வாங்கோ, பேசிக்கிடுவோம். அந்த ஐயர் வேகமா வாராரு. வந்தோடனே வாய் நிறைய தண்ணியை கொடுக்கா.
சரி.
ஜலம் தோடி கொடுக்கா. சலம், சலம், சலம்னு வந்த சலம் இல்லை, தண்ணிக்கு பேரு சலம். அடி, அடியே, ஏ ஆச்சி, ஜலம் தாடி. அந்த சலத்தை கொண்டு கொடுக்குறா. அந்த சலத்தை காலை கழுவி வீட்டில் உட்கார வைக்கா. ஒரே அழுவ. ஐயா, நீங்க போனதுக்கு அப்புறம் இந்த ஊரு நம்ம தலையாரி ஐயா வந்தாரு, வரி கேட்டாரு. நீங்க பணத்தை தந்துட்டு போகலாம், இல்ல சாவி என்கிட்ட தந்துட்டு போகலாம்ல. நீங்க சாவி எங்க ஜாமான கையோட கொண்டு போயிட்டேல, உங்க ஜாமான வச்சு நான் என்ன செய்ய போறோம்? பொருளை கொண்டு நான் என்ன எடுக்க போறோம்? ஆ? ஐயா, நம்பலாமா? கெட்டின மணி நீங்க ஆத்துக்காரி நம்பாம போகலாமா? இப்ப என்ன நடந்து போச்சு தெரியுமா? அந்த தலையாரி வந்து ஆசுவேசமாக பேசினார். நான் அவமானப்பட்டு விட்டேன். நேரா அந்த உண்மை விளங்கி ஆசாரி வீட்டுக்கு போனேன். அவர் பட்டறை இருந்தார். பெட்டி கொண்டு கொடுத்து சாவி செய்ய கொடுத்தேன். அந்த மனுஷன் சாவி செஞ்சாரு. சாவியை தந்தாரு. நான் திறந்து பார்த்தேன். இந்த கூரை ராடு தான் இருக்கு.